புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ளார்கள்.
Mark Carney is going to choose to keep that core group that he brought to DC.
Look at that beautiful formation when it's together. You're right now not in a very good position.
ஒரு வரைமுறையும் இல்லாமல், அதாவது ஒப்பந்தம் இல்லாமல் மாகாணங்களிடையே வணிகம் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கிறோம்.
Holt, and she said, "Hey, I'm on board too."
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வருகின்ற மே 13 செவ்வாய்க்கிழமை கனடாவினுடைய புதிய அமைச்சரவை கூட இருக்கிறது.
Yes, so Rideau Hall has just confirmed that Mark Carney and his new cabinet are going to be sworn in on Tuesday at Rideau Hall.
இந்த புதிய அமைச்சரவை சம்பந்தமாகவும் கனடாவில் இடம்பெற்ற சில தகவல் சம்பந்தமாகவும் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கிறீங்களா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். எதிர்வருகின்ற மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 10:30 மணி அளவில் ஓட்டோவாவில் கனடாவினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய மேரி சைமன் தலைமையில் இந்த புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ளார்கள்.
Carney's new cabinet is going to look like, whether it's going to be larger than the one he selected just before the election. We do know, though, from his press conference this time.
கடந்த மார்ச் 14ஆம் தேதி mark carney கனடாவினுடைய பிரதமராக பதவியேற்றதை தொடர்ந்து எதிர்வருகின்ற மே 13 பிரதமராக பதவியேற்கிறார். கடந்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களோட ஆட்சியில் 37 அமைச்சர்கள் வந்து பதவியேற்றிருந்தார்கள். 37 அமைச்சு பதவிகள் இருந்தது. அதனை 23ஆக mark carney அவர்கள் குறைத்திருந்தார். எதிர்வருகின்ற இந்த அமைச்சரவையிலேயும் மிகவும் குறைந்த அளவிலான அமைச்சர்களே நியமிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அமைச்சர்களுக்கு பிரதி அமைச்சர்களாகவும் அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Absolutely. So one of the big questions, Renee, is whether Mark Carney is going to choose to keep that core group that he brought to DC earlier this week to meet with Donald Trump and his officials in their current posts. These are folks like Foreign Affairs Minister Melanie Joly, International Trade Minister Dominic LeBlanc, who have been hard at work on these files over the course of the campaign.
இந்த புதிய அமைச்சரவையில் பிரதமர் உள்ளடங்கலாக 13 ஆண்களும் 13 பெண்களும் இடம்பெறுவார்கள். கனடாவின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆண்டு வருமானம் 2,09,800 கனேடிய டாலர்களாக உள்ளது. இது 99,900 டாலர்களாக அதிகரிக்கப்படுகிறது. 1 லட்சம் டாலர்களாக அதிகரிக்கப்படுகிறது. அமைச்சரவையில் உள்ள வெளியுறவு செயலாளர்களுக்கு 74,700 டாலர்களாகவும் சம்பள அதிகரிப்பு இடம்பெற உள்ளது. கனடா அமெரிக்கா இடையினால இந்த வர்த்தக போரானது தற்போதும் ஒரு தீவிரத்தன்மையில தான் இருக்கிறது. அதாவது கனடா இதன் மூலமாக எவ்வளவு பாதிப்பை எதிர்கொள்கிறதோ அதே போல் அமெரிக்காவும் இதன் மூலமாக பாதிப்பை எதிர்கொள்கிறது. கனடாவின் பிரதமராக இருக்கக்கூடிய mark carney அவர்கள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் trump அவர்களை சந்தித்து பேசிய வேளையில் சிறப்பான ஒரு விவாதமாக அமைந்திருந்தது. அதாவது ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமென்றால் உக்ரைனுடைய அரச தலைவராக இருக்கக்கூடிய செலன்ஸ்கி வந்தபோது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் trump அவர்களும் துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜேடி வேன்ஸ் அவர்களும் கடுமையான முறையில் பேசியிருந்தார்கள்.
You're right now not in a very good position. You've allowed yourself to be in a very bad position, and he happens to be right about it.
From the very beginning of the war, from the very beginning of the war, Mr.
You're not in a good position.
Brown, I was in the.
You don't have the cards right now.
அதாவது அந்த பேச்சுவார்த்தையானது ஒரு வாக்குவாதமாகத்தான் இருந்தது. ஆனால் mark carney அவர்கள் செல்லும்போது இது எவ்வாறு அமையும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த வேளையில் அந்த ஒரு சந்திப்பானது ஒரு காரசாரமான விவாதம் இல்லாமல் நேரடியான பதில்கள் வழங்கும் ஒரு விவாதமாகத்தான் இருந்தது. அதாவது
Estate developer at heart. When you get rid of that artificially drawn line, somebody drew that line many years ago with like a ruler, just a straight line right across the top of the country. When you look at that beautiful formation when it's together, I'm a very artistic person, but when I looked at that beauty, I said, that's the way it was meant to be. But, you know, I do feel it's much better for Canada, but we're not going to be discussing that unless somebody wants to discuss it. I think that there are tremendous benefits to the Canadian citizens, tremendously lower taxes, free military, which honestly we give you essentially anyway, because we're protecting Canada if you ever had a problem. But I think it would really be a wonderful marriage because it's two places that get along very well. They like each other a lot.
Donald Trump அவர்கள் கேட்டது என்னென்னா, கனடாவானது அமெரிக்காவின் 51வது மாநிலமாக இணைவது வந்து இரண்டு நாடுகளுக்குமே நல்லது. அதாவது குறைந்தளவு வீட்டு செலவு இருக்கும், அதே போல் நிறைய சலுகைகள் வழங்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அதாவது இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, டொனால்ட் trump அவர்கள் இப்போது வரைக்குமே கனடாவை 51வது மாநிலமாக இணைக்க வேண்டும் என்ற அதே ஒரு செயற்திட்டத்தில் தான் இப்போதும் இருக்கிறார் என்று தெரிய வருது. ஆனால் mark carney அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார், canada எப்போதுமே அமெரிக்காவுடன் இணையாது என்ற ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அல்பர்டாவானது கனடாவிலிருந்து பிரிவதற்கான அந்த ரெஃபரண்டம் வாக்கெடுப்பு இப்போது ஒரு பேசப்படும் பொருளாக இருக்குது. ஆனால் அல்பர்டாவில் வாழக்கூடிய 30% மக்கள்லாம் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஆனால் அல்பர்டானுடைய முதல்வராக இருக்கக்கூடிய டேனியல் ஸ்மித் கருத்து தெரிவிக்கும் போது அல்பர்டாவானது கனடாவிலிருந்து பிரிந்து செல்வதை தான் விரும்பவில்லை என்று சொல்கிறார். ஆனால் இந்த ரெஃபரண்டம் நடக்க வேண்டும்ன்றதுக்கு இவர் தான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறார். கனடாவிலிருந்து அல்பர்டா பிரியாது என்பதுதான் ஒரு வெளிப்படையான உண்மை. அடுத்ததாக கனடாவினுடைய வெஸ்ட் ஜெட்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தில் கொரியன் ஏர் நிறுவனமும் மற்றது டெல்டா ஏர் நிறுவனமும் அவர்களுடைய முதலீட்டை செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட $500 மில்லியன் முதலீட்டை செய்திருக்கிறார்கள். இதன் மூலமாக டெல்டா கம்பெனியானது 15% பங்குகளையும் கொரியன் ஏர் 10% பங்குகளையும் வந்து வாங்கியிருக்கிறார்கள். இதன் மூலமாக கனடாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய போக்குவரத்தில் ஏற்படுகின்ற இந்த சிக்கலான நிலைமைகளை சீர் செய்வதற்கு இந்த இரண்டு நிறுவனங்களுமே முன் வந்திருக்கு. கனடாவில் இந்த குவார்ட்டர் ஒன்னு சொல்லக்கூடிய காலப்பகுதியில் அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய ஏர் கனடாவின் புக்கிங் வந்து கிட்டத்தட்ட 4.6% குறைந்திருக்கு. இது மூலமாக ஏர் கனடாவுக்கு 7% வந்து வருமான இழப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த அமெரிக்கா கனடா இடையான வர்த்தக போரினால் அமெரிக்காவுக்கு கனடாவிலிருந்து செல்லக்கூடிய கனடியர் எண்ணிக்கை வந்து மிக அதிக அளவில் குறைந்ததுனால ஏர் கனடாவுக்கு ஒரு வருமான இழப்பு ஏற்பட்டிருக்குது. இப்போ இந்த விஷயத்தை சரியாக பயன்படுத்தி கொண்ட வெஸ்ட்ஜெட் என்ன செஞ்சுருக்குன்னா 150 மில்லியன் டாலர்களுக்கான முதலீடு வெஸ்ட்ஜெட் நிறுவனத்துக்கு கிடைத்திருக்குது. இதன் மூலமாக நோர்த் அமெரிக்கா, அதாவது வட அமெரிக்காவில் வான் போக்குவரத்தாக இருக்கட்டும், யூரோப், ஏசியா இந்த எல்லா கண்டங்களுக்குமே வான் போக்குவரத்துக்கு இனி நிறைய முக்கியத்துவம் வழங்கப்படும் இந்த மூன்று ஏர்லைன் நிறுவனங்களும் ஒன்றிணைவதனால். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், மே 9ஆம் தேதி இன்று வந்து canada அரசானது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய விமானங்களுக்கான, மற்றது இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு ஒரு பயண எச்சரிக்கை வழங்க காத்திருக்கிறார்கள். அதுக்கான அறிவிப்பு என்னும் வரையில் என்னென்னா, இப்போ தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தானிடையே போர் பதட்டம் நிலவுகிறது. அப்போ இதை காரணத்தில் கொண்டு கனடா அரசானது பயண எச்சரிக்கையை வழங்க இருக்கிறது. அல்ஜசீரா நாளிதழில் வந்த ஒரு கட்டுரையின்படி அமெரிக்காவுடைய புளோரிடா மாநிலத்துக்கு நிறைய கனடியர்கள் செல்வார்கள். அங்கே நிறைய வீடுகள் வாங்கி தங்கியிருக்கக்கூடியவர்கள் வந்து கனடியர்களாக இருக்கலாம். கனடாவிலிருந்து புளோரிடாவுக்கு செல்லக்கூடிய கனடியற்ற எண்ணிக்கை வந்து 80% சரிந்திருக்குது. இது அந்த புளோரிடா மாநிலத்துக்கே ஒரு வருமான இழப்பாக தான் கருதப்படுது. இன்னுமே இந்த அமெரிக்கா கனடா இடையான வர்த்தக போரினால் எவ்வளவு பில்லியன் டாலர்களை அமெரிக்கா இழந்ததுன்றதுக்கான எந்த விதமான ஒரு அறிக்கையுமே வெளிவரவில்லை. ஆனால் அடுத்து வருகின்ற மாதங்கள்லேயோ அல்லது வருடங்கள்லேயோ இதுக்கான அறிக்கைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கனடாவை 51ஆம் மாநிலமாக இணைப்பேன் என்று டொனால்ட் trump அறிவித்ததுனால அமெரிக்காவுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறன்றதுக்கான அறிக்கைகள் வந்து வர காத்திருக்கின்றன. அப்படி ஒரு அறிக்கைகள் வரும்போது நான் உங்களுக்கு தர நான் தயாராக இருக்கிறேன். எதிர்வருகின்ற மே 13ஆம் தேதி வந்து இந்த அமைச்சரவை கூட இருக்குது. அதில் வந்து மிகவும் குறுகிய ஒரு அமைச்சரவையாக இருக்கும். முக்கியமாக ஒரு விவசாயத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாண்டா அதுக்கு ஒரு பதில் அமைச்சர் ஒருவரும் நியமிக்கப்படுவார். அந்த மாதிரி தான் 23 அமைச்சர்கள் வரை நியமிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஆட்சியில் இருந்த குடிவரவு சேவைகளுக்கான அமைச்சராக இருக்கட்டும், வயதில் முதிர்ந்தவர்களுக்கான அமைச்சராக இருக்கட்டும், குறுகிய வணிகத்துக்கான அமைச்சர், விளையாட்டு மற்றும் சுற்றுலாத்துறை இதுக்கான அமைச்சர்கள் எல்லாமே இப்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது எல்லாமே சேர்த்து, அதாவது 2-3 துறைகளை சேர்த்து ஒரு அமைச்சராகவும் அல்லது 2 துறைகளை ஒரே அமைச்சர் பார்த்துக்கொள்வது போலவும் தான் இனி அமைச்சரவை அமைய இருக்கிறது. அடுத்த விடயம் என்னென்னா, கனடாவினுடைய மாகாணங்களுக்கு இடையிலான இந்த வர்த்தகத்துக்கான ஒப்பந்தங்கள் இருக்குதானே, அது வந்து எதிர்வருகின்ற கனடா டே வரைக்குமாக நிறுத்தி வைக்கப்படுகின்றது.
Ontario took the first step in lifting interprovincial trade barriers within Canada, signing memorandums of understanding with Nova Scotia and New Brunswick, a move Houston says will bring Nova Scotians hope.
The situation we have, like the example Premier Ford mentioned about, a pizza that's safe for Nova Scotians, but under the current regulations, not safe for somebody in another province, that's ridiculous. There's a lot of Nova Scotia businesses that are very excited about opening up new market potential for themselves, and it's across a number of different sectors.
And with
ஒன்டேரியோவுடன் சேர்ந்து 2 மாகாணங்கள் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கணும். அதாவது எந்தவித ஒரு வரைமுறையும் இல்லாமல், அதாவது ஒப்பந்தம் இல்லாமல் மாகாணங்களிடையே வணிகம் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கணும்.
It's not surprising Nova Scotia signed the MOU.
Premier Houston took off out of the gate. He's leading the charge. We reached out to Premier Holt, and she said, hey, I'm on board too. So I think everyone's going to follow relatively quickly.
Back in March, Holt sent letters to her fellow Atlantic premiers with the goal of forming a regional free trade zone, a proposal in line with Houston's Bill 36.
இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் சாருஜன். நன்றி, வணக்கம்.